துணியை துவைச்சி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு போ. நம்ம வரத்துக்கு முன்னாடி மட்டும் அவங்கவுங்க குளிச்சு அவங்கவுங்களே அப்ப அப்போ துணியெல்லாம் துவைச்சி அலசி போட்டுருவோன்னு என் மாமியார் கிழவி சொன்னுச்சு. என்னைக்கு இந்த வீட்டுக்கு மருமலா வாக்கப்பட்டு வந்தனோ அன்னையிலிருந்து எந்த வேலையும் செய்ய மாட்டேங்குது. குளிச்சா துணியை நனைக்காமையாவது போடணும். நனைச்சி ஈரத்தோட போட்டுட்டா அது பாட்டுக்கு அவிச்சுக்கிட்டு கிடக்குது. எப்போ நம்ம துணி துவைக்கிறோமோன்னு. இதில் சாப்பிட்ட தட்டு தண்ணியை கூட எடுத்து ஊத்துறது இல்லை. உக்காந்த இடத்துல இருந்து அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு அதிகாரம் வேற. எப்படி எப்படியெல்லாம் எங்கள் வீட்டில் பார்த்து பார்த்து வளர்த்தாங்க. என் நிலமை இங்கே வந்து இப்படி வேலைக்காரியா அவன்னு நான் நினச்சா பார்த்தேன். இதுக்கு பேசாட்டுக்கு வெளியவே வேலைக்கு போயிடலாம்.
ஜானகி,
ஐயோ, நீங்களும் வந்துட்டீங்களா? கொஞ்ச நேரம் பொறுங்க, இப்போதான் துணியெல்லாம் துவைச்சு போட்டேன். கொஞ்ச நேரம் உக்காந்து இருந்துட்டு தான் என்னால் அடுத்த வேலையே செய்ய முடியும். அதுக்குள்ளே சோறு வேணும் அது வேணும் இது வேணும்ன்றவீங்க. ஆக்கி வச்சதை போட்டும் திங்க முடியாது. நானே போட்டுட்டு வந்து தட்டில் உட்காந்து ஊட்டணும்.
என்ன சொல்றேன்னு முதல்ல கேளு.
அட போங்கங்க, கொஞ்ச நேரம் கூட உக்காரல, இப்போதான் பேசுவீங்க. அவன் அவனுக்கு தான் தெரியும் இடுப்பு வலி என்ன பின்னு பின்னுதுன்னு.
ஏய்
என்னங்க,
கிளம்பு உங்க அம்மா வீட்டுக்கு.
எங்க அம்மா வீட்டுக்கு போகணுமா? என்னங்க சொல்றீங்க?
என்னதான் நம்ம எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் நம்மள யாருமே நல்லவங்கன்னு நினைக்க மாட்டாங்கன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னங்க ஆச்சு?
நீ நானும் பேசிட்டு இருந்தது சரி, அம்மா கேட்டுருச்சு, காலையில மன்னிப்பு கேட்கணும்னு போய் மன்னிப்பு கேட்டேன். ரொம்ப ஓவரா பேசி புடிச்சு. அதான் இனிமே நம்ம இல்லைனாலும் அவங்கவுங்க அவங்க இதை பாத்துக்குவாங்க, நம்ம தான் எல்லாம் முக்கியம்னு நினைக்கிறோம், நம்மள முக்கியம்னு யாரும் நினைக்க மாட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதனால கிளம்பு, நம்ம இனிமே இங்க இருக்க வேண்டாம், போலாம்.
எங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? என்னதான் இருந்தாலும் அவங்க உங்களோட அம்மா. ஏதோ வயசான காலத்துல அப்படிதான் பேசுவாங்க. அதெல்லாம் காதுல வாங்கிக்கிட்டா எப்படி?
வயசான காலத்துல தானே அவங்களோட உண்மையான சுயரூபமே தெரியுது. இத்தனை வருஷம் இந்த காட்டுக்காகவும் இவங்களுக்காகவும் மாடா செஞ்சு உழைச்சிருப்பேன். ஆனா அவங்களுக்கு நான் செஞ்சதெல்லாம் பெருசா இல்ல. நேத்து ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா அதுதான் அவங்க பெருசா நினைச்சுக்கிட்டு பேசுறாங்க. நான் இல்லைனாலும் அவங்க எல்லாம் பாத்துப்பாங்களாமா. 10 வீட்டுக்கு நான் வேலை செய்வேன், நீ இருந்தா என்ன இல்லாட்டி நான் என்னன்றாங்க. அதுக்கப்புறமே எதுக்கு மானம் கெட்டு போய் இந்த வீட்டுல இருக்கணும்?
உங்க அம்மா என்னையும் தான் பேசுறாங்க. அதுக்குன்னு நான் வீட்டை விட்டு போகணும்னு நினைச்சா அது எப்படி? விடுங்க.
ஜானகி கிளம்பு, நம்ம அங்க போவோம், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏங்க, நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துருவீங்க. கடைசியில வீட்டுக்கு வந்த மருமவ பையன்கிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்து என்னை பிரிச்சு புட்டா, குடும்பத்தையே அழிச்சு புட்டான்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுவாங்க. எதுக்குங்க தேவையில்லாத பிரச்சனை?
இப்ப நீ வரியா இல்ல நான் வீட்டை விட்டு போகட்டுமா?
ஆ, இந்தா கிளம்புறேன்.
ஓ போய் சீக்கிரம் துணிமணி என்னோடதெல்லாம் எடுத்து வை. இனிமே நம்ம இங்க வரணுன்ற அவசியம் இல்ல. நம்ம இல்லைனாலும் அவங்கள நல்லபடியா பாத்துப்பாங்க.
சம்மந்தியம்மா உள்ள வாங்க சம்மந்தி.
ஆ சரிங்க சம்மந்தி.
உட்காருங்க சம்மந்தி.
நீங்களும் உட்காருங்க சம்மந்தி.
இருக்கட்டுங்க.
எங்க மருமவளையும் பையனையும் காணோம்.
கயல் கயல்,
ஆ வந்துட்டீங்களா? ஆ வந்துட்டோம்மா. என்ன பண்ணிட்டு இருந்த உள்ள? அதான் யூடியூப் பார்த்து இந்த ஹெல்த் ட்ரிங்க் ஒன்று செஞ்சம்மா. அத்தைக்கு அடிபட்டுருச்சுல்ல, அதான். ம் சரிடா சரிடா.
நீயே கொண்டு வந்து கொடு.
அத்தை இந்தாங்க.
ஏண்டா தங்கப்பிள்ளை உனக்கு சிரமம்?
இதெல்லாம் எனக்கு எந்த சிரமமும் இல்லை, குடிங்க.
நல்லா இருக்குடா தங்கம்.
இப்போ வலியெல்லாம் எப்படி இருக்கு?
வலித்தாமா, வின்னு வின்னு வின்னுன்னு வலிக்குது. அசைவெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ சரி சரி. கீழே ரூம் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நீங்கள் அங்கே படுத்துக்கோங்க.
ஏமா முத்து வந்தாளா?
இல்லைப்பா, அவங்க இன்னும் வரல. பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு வாரம் லீவ் வேணும்னு சொல்லிட்டு போனா இன்ன வரைக்கும் வராம என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. அப்புறம் தான் ஏதோ ஃபோன் பண்ணி கேட்கணும்.
யாருங்க சம்மந்தி முத்து?
எங்க வீட்டில் வேலை செய்யற அம்மா தான்.
ஓ ஓ சரிங்க சரிங்க.
அம்மா
வாடாப்பா வா.
உடம்பு எப்படிமா இருக்கு?
ஆ இப்போ ஏதோ பரவாயில்ல. தம்பி பையன் எங்க?
அங்கேயே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டாமா. அதுவும் இல்லாமல் ஸ்கூல் போகணுன்ட்டு அவன் அப்படியே இருந்துட்டு போய்க்கிறேன்ட்டான். 12வது வேற பரீட்சை எழுதணும்ல.
அடடா, ஆமாம் ஆமாம். பையன் என்ன பண்ணுறான் எது பண்ணுறான்னு வேற தெரியலை. நானும் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டேன். ஃபோன் போட்டு எதுவும் கேட்டியா?
இல்லம்மா.
சரி, நான் அப்புறமேட்டுக்கு எதுவும் கேட்டுக்கிறேன். பள்ளிக்கூடத்தில் இருப்பான், நான் அப்புறம் சாயங்காலம் பேசிக்கிறேன்.
இல்லையம்மா, ரூம் எல்லாம் ரெடியா இருக்காம்மா, நீங்க அங்கே போய் ரெஸ்ட் எடுங்க.
இருக்கட்டுங்க சம்மந்தி, கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு போகிறேன்.
அத்தை அதெல்லாம் ரெடியா இருக்கு, நீங்க எந்திரிச்சு வாங்க.
ஆ சரிம்மா, சரி நான் போய் இந்த படுத்துக்கிறேன்.
என்ன நின்னுகிட்டு இருக்க? வா போவோம். ஏய், உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், காதுல விழுகுதா இல்லையா?
ஏங்க நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கங்க. ஏதோ நான் தான் குடும்பத்தை பிரிச்சுட்டேன்னு. தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு? அவங்க ஏதோ சொல்லிட்டு போறாங்க. நம்ம பாட்டுக்கு ஒரு இடத்துல இருப்போம், அவங்க பாட்டுக்கு ஒரு இடத்துல இருக்க போறாங்க.
இங்க பாரு, ஒரு மாட்டுக்கு ஒரு சூடுதான். ஒரு வார்த்தை சொன்னாலும் நறுக்குன்னு நங்கூரமா சொல்லிட்டாங்கல்ல. நம்ம இல்லைனாலும் பார்த்து போனு. நம்ம இல்லாம இருந்தா தான் நம்மளோட அருமை என்னன்னு தெரியும். நீ வா கம்முன்னு.
என்னங்க?
வான்னு சொன்னேன். இங்க இருந்தா அதுக்கு என்ன சொல்லுவாங்க? என்னோட சொத்துக்காக தான் இங்க எல்லாம் கூட கும்பிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்கு தேவையில்லாத பேச்சு? வா.
ம் சரிங்க.
வீட்டை விட்டு நான் போறேன்.
ஆத்தாடி ஆத்தா, என்னடா சொல்லிவிட்டேன், இப்போ உடனே வீட்டை விட்டு போறேன்றவன்.
என்னென்ன பேசுனீங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட வாயே திறக்க முடியலையே. இப்ப என்ன சொல்லிவிட்டேன்னு இந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க? என்ன அந்த மவராசி சொல்லி கொடுத்தால இதுக்கப்புறமா இந்த வீட்டுல இருக்க முடியாதுன்னு உடனே பைய தூக்கிட்டு அப்படியே வீராப்பா கிளம்புற.
பாருங்க அத்தை, இப்போ வரைக்கும் நான்லாம் எதுவுமே சொல்ல கிடையாது.
ஒன்றும் தெரியாத பாப்பா ராத்திரி போட்டாலும் தாப்பா உன் தலையில மந்திரம்லாம் எனக்கு என்ன தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்கியா?
ஓஹோ, இப்ப வீட்டை விட்டு போறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் எங்க போய் பிச்சை எடுப்பீங்க?
எந்த வீட்டுல வேணாலும் போய் பிச்சை எடுப்பேன், ஆனா உன் வீட்டுக்கு வரமாட்டேன். போதுமா?
அதையும் தான் பாக்குறேனேடா. ஏண்டா உன் வயசுக்கே நீ இந்த அளவுக்கு திமிரு பேச்சு பேசுறனா, என் வயசுக்கு நாளை எத்தனை பேத்த பார்த்துருப்பேன். இப்படி சொகுசா வாழ்ந்த வாழ்க்கை வேற எங்கிட்டும் போனா கிடைக்குமா? சின்ன வயசுல இருந்து சீராட்டி பாராட்டி வளர்த்ததுக்கு வளர்த்த கடா நெஞ்சில பாயின்ற கதைய நல்லா பாஞ்சிட்டியே.
நானா ஒன்னும் போறேன்னு சொல்லல, நீங்க தான் என்னை போக சொன்னீங்க, அதனாலதான் போறேன்.
ஏண்டா போறேன் போறேன்றியே, இங்க தோட்டம் துறவு எல்லாம் கிடக்கு, அதெல்லாம் எவன் பாப்பான்?
அதான் நீங்க எல்லாம் பாத்துக்கிறேன்ட்டீங்கல்ல, 10 வீட்டுக்கு வேலை செய்வேன்றீங்க, செய்யுங்க.
ஆஹா.
எனக்கு ஒன்றும் நாதி இல்லாம இல்ல, நான் என் மாமியார் வீட்டுக்கு போறேன்.
போப்பா போ, அங்க போய் உன்னை தங்கம் தங்கமா தாங்குவாங்க. எந்த வீடா இருந்தாலும் விருந்தோ மருந்தோ 3 நாள் தாண்டா. 3 நாளைக்கு மேல உக்காந்தீனா அவங்களே கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க. அப்ப தெரியும் இந்த ஆத்தாவோட அருமைன்னு. ஒரு வார்த்தை சொன்னதுக்கு உடனே வீட்டை விட்டு போறேன்றல, போ போ, அப்ப தெரியும்.
இந்தா இந்த பைய புடி.
இந்தா இந்தா இந்தா, என் வீடு வேணாம் நான் வேணாம், ஆனா நான் வாங்கி போட்ட வண்டி மட்டும் வேணுமா?
அவ்வளவுதானே, தெரியாம உங்க வண்டியில ஏறிட்டேன், மன்னிச்சிருங்க. வா ஜானகி போவோம். இனிமே நீங்களாம் கூட்டா கூட இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன்.
ஆமா, வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறேன். இவ பேச்ச கேட்டுக்கிட்டு தானடா வீட்டை விட்டு போற. போ போ, போய் 4 வீட்டுல உதம்பட்டு மிதிப்பட்டு இருந்தா தான் இந்த ஆத்தாவோட அருமை என்னன்னு தெரியும். என் பையன்றதுனால தான் ஊருக்குள்ள உன்னை மதிச்சாங்க. வெளியே போய் பாரு, ஒரு நாய் கூட உன்னையெல்லாம் மதிக்காது, உன்னையெல்லாம் சீண்டாது.
இங்க பாருங்க அத்தை, ரொம்ப பேசாதீங்க.
ஏண்டி ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு உண்டை வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணி வெடி வச்சுட்டல்ல, ரொம்ப நல்லா இருப்படி, ரொம்ப நல்லா இருப்ப, போ.
அவ மனசுக்கு அவ நல்லாதான் இருப்பா. ஏய் ஜானகி வா, நம்ம போவோம்.
சீமையிலே இல்லாத மருமகனு இவளை தேடி தேடி கொண்டு வந்தேன். வந்த 6 மாசத்துக்குள்ள என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சு புட்டாளே. இவளும் நாளைக்கு புள்ள பெக்க போவாளே. இந்த பெத்தவ வைத்தறிச்சல் அவளை சும்மா விடாதே. எங்கிட்டு போனாலும் இவ வாழவே மாட்டாளே.
அத்தை எதுனாலும் கூப்பிடுங்க, ஓகேவா?
சரிடாமா, சரி
சரி ரெஸ்ட் எடுங்க, வரேன்.
ஆ ஆ சரிம்மா. ஏய் போய் அந்த கதவை சாத்தி போட்டு வா.
ஆ சரிம்மா.
ஏன் அறிவு கெட்டவனே, அறிவு கெட்டவனே, கதவை இப்படி அதை டப்புன்னு அடிப்ப, பொறுமையா சாத்த மாட்டேன். என்னடா முறைக்கிற?
டென்ஷன் படுத்தாமா நீயே.
என்னடா டென்ஷனு? நானே அடிபட்டு ஆஸ்பத்திரியில் கடந்து வாரேன், உன்னை டென்ஷன் படுத்துற நான் டென்ஷனு?
உன்னை பார்க்க பார்க்க கடுப்பா வருது. கம்முன்னு இருமா, வாய கிண்டாம.
இவ்வளோ பெரிய வீட்டில் பொண்ணு எடுத்திருக்கோம், உனக்கு இவ்வளோ பெரிய வீட்டில இருந்து பொண்ணு கட்டி கொடுத்துருக்கேன். உனக்கு கடுப்பு வரும், எல்லா வெங்காயமும் வரும்.
கட்டி கொடுத்து என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே நடக்கலையே.
ஏய் மவனே, என்னடா சொல்ற?
கதையா சொல்றேன், ஒன்னும் நடக்கல.
ஏண்டா அவகிட்ட போனீங்கள பேசுனதுக்கு எல்லாம் நடந்துருச்சுன்னு இல்லடா?
நடந்துச்சாவா? அவ தொட கூட விட மாட்டேங்கிறா, வாழ் வாழ்னு கத்துறா பேய் மாதிரி.
ஐயோ, நான் ஒன்று நினைச்சேன், இங்கே ஒன்று நடக்குது. நானே உங்களுக்குள்ள எல்லாம் நடந்துருச்சுன்னா இந்த வித்யா மேட்டர் தெரிஞ்சாலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நான் நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா அதுக்குள்ள என்னடா இப்படி சொல்ற?
எல்லாம் ஒன்னாலதான்.
நாளையா நான் என்னடா பண்ணுனேன்?
ஆமா, எட்டி உதைக்கும் போது மண்டையை ஆன்னு காட்டிக்கிட்டு நின்ன, மண்டையை பொழந்து ஆஸ்பத்திரியில படுத்துட்ட நீ பாட்டுக்கு. அவ வேற உங்க அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, இதெல்லாம் தேவைன்னு சொல்லி வாழ் வாழ்னு கத்துறா.
அப்ப கூட பெத்த தாய்க்கு இப்படி ஆயிடுச்சுன்னா அவ தான் வருத்தப்பட்டா, நீ வருத்தப்படல.
அட போமா நீ வேற கடுப்பு ஏத்திக்கிட்டு.
சரி விடுடா, நேத்தான் நடக்கல, இன்னைக்கு தான் அம்மா வந்துட்டேல்ல, இன்னைக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ராணி, பொண்ணுகிட்ட சொல்லிரு.
ஆ சரி, நீங்க போங்க, நான் சொல்லிக்கிறேன். எங்கம்மா அப்பா போறாங்க? வாமா, இங்க வந்து உட்காரு. என்னம்மா? எம்மாடி, எங்களை தப்பா எடுத்துக்காத. இந்த விஷயத்த சொன்னா நான் என்னைக்குமா தப்பா எடுத்துக்கிறேன்? உங்க பேச்ச நான் என்னைக்குதான் மீறி இருக்கேன்? சொல்லுங்க, என்ன விஷயம்? இல்லடாமா, கல்யாணம் ஆனதுல இருந்து எதை எடுத்தாலும் அதுல அபசகுடமாவே ஏதோ நடக்குது. அப்பாவுக்கும் எனக்கும் மனசே கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கு. அதனால குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு ஒரு பூசை கொடுத்துட்டு வந்துட்டோம்னா ஏதோ மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். அதுவும் கல்யாணம் ஆன உடனேயுமே குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்க வச்சுட்டு வந்தா இன்னும் நல்லது. அதான் போயிட்டு வர வரைக்கும் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும். அதை தான் சொல்கிறதுக்கு கூப்பிட்டேன். அவ்வளோதானம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க. ம் சரிடாம்மா, நீ எது தப்பாக எடுத்துக்குவியோன்னு தான் அப்பா என்ன சொல்ல சொன்னாரு. உங்களோட வாழ்க்கை நல்லதுக்காக தானம்மா நீங்கள் சொல்கிறீங்க. இதை கூட நான் மீறுறேன்னா அப்புறம் எப்படி? <laughs> ம் சரிடாம்மா. முத்துக்கு ஃபோன் பண்ணேன், வரேன்னு சொன்னான். வீடெல்லாம் கழுவணும் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுனாலன்னு. அவனை கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா. நீ ரெஸ்ட் எடுக்கிறேன்னா போய் மேலே படுத்துக்கோ போ. ஆ ஓகேம்மா. என்னம்மா பூமாரி, நம்ம கிளாஸ்லேருந்து நீ மட்டும்தான் டிராயிங் காம்படிஷனுக்கு போறியா? ஆமாம் டீச்சர், நான் மட்டும்தான் பேர் கொடுத்தேன். சரிடாமா, போயிட்டு வா. கிளாஸ் ரூம் தெரியும் தானே? அது அது இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா லாஸ்ட் ரூம் தான் டிராயிங் காம்படிஷன் நடக்குது. சரியா? பார்த்து போ. ஆ okay teacher, thank you teacher. ம் ஆல் the best, நல்லா பண்ணிட்டு வா. ஆ ஏண்டா பசங்களா, நம்ம கிளாஸ்ல இருந்து ஒரே ஒரு பொண்ணு தான் போகுது, நீங்கெல்லாம் போயிருக்கலாம்ல.
ஆத்தாடி ஆத்தா, யாருக்கு எந்த நேரத்துல என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குதுக்கா.
ஆமாம்மா,
பணம் பணம்னு பேயா திரியிறோம். ஆனா அந்த பணம் இன்னைக்கு நம்ம கையில இருக்கும், நாளைக்கு அவங்க கையில இருக்குன்றதெல்லாம் யோசிக்கிறது இல்ல.
என்னதான் இருந்தாலும் நல்ல மனுஷங்கம்மா. எங்களையெல்லாம் ஒரு நாள் கூட ஒரு சுடுசொல்லு சொன்னது கிடையாது. போனாலும் போனதுல இருந்து வார வரைக்கும் கறி அது இதுன்னு ஆக்கி போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. அப்படியாப்பட்டவங்கள இன்னைக்கு சாப்பாட்டு கூட வழி இல்லாம இருக்காங்கன்னு நினைக்கும் போது மனசு சங்கட்டமா இருக்குமா.
ம்
ஆமாக்கா, வாழ்ந்த குடும்பம் வீழ்ந்தாலே பார்க்க சங்கட்டமாத்தாக்கா இருக்கும். உங்க மருமவ என்ன சொல்றா? பாவம் புள்ள, அவங்க அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு அழுதுகிட்டே தான் கிடக்குறா. ஆமா, எந்த பிள்ளைக்கா இருந்தாலும் அப்படிதானக்கா. ஆமாம்மா. அங்க மகா வந்துட்டாளா என்னன்னு தெரியல. சரி வாங்க, அப்படியே போயிட்டு பார்ப்போம். யாரும் கத்தக்கூடாது, சைலண்டா டிராயிங் பண்ணணும், ஓகேவா? Okay teacher.
Okay Teacher.
என்னடா வரையறீங்க? ஏதோ முட்டை முட்டையா முட்டை முட்டையா போட்டுக்கிட்டு.
டீச்சர் முட்டை கிடையாது, வண்டி சக்கரம்.
வண்டி சக்கரமா? சரி சரி, வரீங்க வரீங்க. நீ என்னடாப்பா வரையற? டீச்சர் நானு முயல் வரையறேன். முயல். முயலா? சரி சரி சரி. அரவிந்த், என்ன என்ன படம் வரையவே ஆரம்பிக்கல? டீச்சர் ஃபுல்லா பார்டருக்குலாம் டிசைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வரையறேன் டீச்சர். ஓ சூப்பர்டா, சூப்பர், நல்லா பண்ணு. May come in teacher. ஆ உள்ள வாமா. ஏ பூமாரி, இங்க வா, உனக்கு இங்க புடிச்சு வச்சிருக்கேன் இடம். என்னம்மா படம் வரையவா? ஆமா டீச்சர். சரிபா உள்ள வந்து உட்கார். ஏய் இங்க உட்காரு. சரி நல்லா பண்ணு. Okay teacher. ஏ முதல்லயே வந்துட்டியா? ஆ நானும் அப்பயே வந்துட்டேன். நீ ஏன் இவ்ளோ நேரம்? டீச்சர் இப்பதான் வந்தாங்க. வந்தோன்னே தானே சொல்லிட்டு வரணும். அட்டண்டன்ஸ் எடுத்தாங்க, அத்தை லேட் ஆயிடுச்சு. சரி சரி, டைம் இல்ல, 11 மணி வரைக்கும் தான் டைம். ஆமா சீக்கிரம் வர. ஆ இந்த கலர்ல எடுத்துக்கவா? ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணி தான் எடுத்து வர. ம். ஏய் நீ என்ன வரைகிற? நான் ஃபுல்லா பார்டருக்குலாம் டிசைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் டிராயிங்கே பண்ணுவேன். அப்படித்தான் வரையணுமா? நான் இந்த மாதிரி பண்றேன், நீ உனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணு. ஆ இந்த மாதிரி எல்லாம் வரைஞ்சாதான் பரிசு கொடுப்பாங்களா? <laughs> அப்படியெல்லாம் இல்ல, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வரைஞ்சாதான் பிடிக்கும். அமைதியா இரு. கைய வரையுது, கண்ணு பாக்குது, வாய் எதுக்கு பேசுது? வாய்க்கு என்ன வேலை? முன்னு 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 சத்தம் தானே போட்டுக்கிட்டு இருக்கீங்க. சைலண்டா இருக்கணும்ன்ற பழக்கமே இல்ல. வெண்ணெல்லாம் எடுக்கணும்ன்றா யூடியூப்ல பார்த்தேன், அது பார்த்தேன், இது பார்த்தேன்னு. நம்ம இதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சது இல்ல. சரி போய் பார்ப்போம் என்ன பண்றான்னு. எம்மாடி வித்யா, எதுக்குமா அந்த தேவையில்லாத வேலைலாம்? பாலை வாங்கினோமா, தயிர் வச்சோமா, மோர் அடிச்சு கொடுத்தோமான்னு இருக்கிறத விட்டுப்புட்டு எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
அம்மா, இதெல்லாம் அந்த காலத்து முறைம்மா. இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க தானே?
இதெல்லாம் நான் எங்கம்மா பண்ணனே, சும்மா மத்துக்கட்டையை வச்சு ஒரு கடை கடையுவேன். தயிர் மோராயிடும். நாங்கள் என்ன வெண்ணையும் நெய்யுமா வாங்கி ஊற்றி சாப்பிட்டோம். அந்த காலத்துல எல்லாம் சரியான பஞ்சம். எங்களுக்கெல்லாம் ஒரு புடி சோறு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதுல வெண்ணெய் தயிருக்கெல்லாம் எங்க போறது?
இப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ணுனதே இல்லையாம்மா?
இல்லம்மா, இதெல்லாம் எனக்கு என்னன்னு கூட தெரியாது. அந்த காலத்துல என்ன சரியான வறுமை, வழியே இல்லை சோத்துக்கெல்லாம், அப்படி கஷ்டப்பட்டோம்.
அந்த காலத்துல நாங்கெல்லாம் என்ன, இந்த சோளம், இந்த கம்பு, ராகி இதெல்லாம் தான் கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டு வேவிச்சு அரைச்சி ரொட்டி சுட்டுக்கிட்டு இந்த மாதிரி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த பால் தயிர் மோருக்கெல்லாம் எங்க, அதெல்லாம் பணக்கார வீட்டில் எல்லாம் செய்வாங்க. நாங்கள் பண்ணைக்கு போனோம்னா ஏதாவது அவங்க வீட்டில் பார்த்து ஏதோ கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, சத்துணவுல சாப்பாடு போடுவாங்க. அதனால தான் அந்த காலத்துலலாம் நான் பள்ளிக்கூடம் போனேன். இல்லைன்னா பள்ளிக்கூடத்துக்கு கூட நானும் போயிருக்க மாட்டேன்.
அப்புறம் நீ படிச்சிருக்கலாம் இல்லம்மா?
படிச்சிருக்கலான்னா அப்ப படிப்பை பத்தி யாருமே தெரியல. ஏதோ சத்துணவுல சோறு போட்டாங்கன்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு போய்கிட்டு இருந்தேன். உங்க தாத்தாவுக்கு தான் சரியான வறுமையாச்சே. ஒரு நேரம் வயிறுக்கு நிறைய சோறு கிடைச்சாலும் மற்ற ரெண்டு நேரம் வயிறு காயும்ல. அதனால இதுக்கெல்லாம் போனா ஒண்ணும் பண்ண முடியாது, கையில பத்தஞ்சு இருக்காதுன்னு சொல்லி பண்ணைக்கு சேர்த்து விட்டாரு. அங்க போய் வேலை செஞ்சுக்கிட்டு அவங்க கொடுக்குற கஞ்சோ கூழோ குடிச்சுக்கிட்டு என் வாழ்க்கையெல்லாம் அப்படியே ஓடிருச்சு. உங்க அப்பாரை எப்ப கட்டுனானோ அதுக்கப்புறம் தான் எனக்கெல்லாம் வயிறார 3 நேரம் சோறு. அது வரைக்கும் சோறும் நான் பார்த்தது இல்ல, நல்ல தண்ணியும் குடிச்சது கிடையாது.
ஆனா நாங்களும் ரொம்ப கொடுத்து வச்சவங்க இல்லம்மா. அந்த காலத்துல எல்லாம் நாங்க இருந்திருந்தோம்னா என்ன பண்ணியிருப்போம்னு கூட தெரியல.
ஆமா, இந்த காலத்து பிள்ளைங்க இந்த சோறெல்லாம் தூக்கி வீசுறீங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் அந்த காலத்துல இதெல்லாம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா கிடந்துச்சு. கஷ்ட நஷ்டத்துல பார்த்து வளர்ந்த பிள்ளைங்களுக்கு சோத்தோட அருமை தெரியும். இப்படி கஷ்டமே தெரியாம வளர்த்ததுனாலதான் உங்களுக்கு எந்த அருமையும் தெரிய மாட்டேங்குது.
ம். அப்ப அப்பாவுக்குலாம் சரியான வசதியாம்மா?
பெருசாலாம் வசதி கிடையாதும்மா. ஏதோ கையில மடியில ஏதோ கொஞ்சம் நஞ்சம் இருந்துச்சு, அவ்வளவுதான்.
ஆஹா.
என்ன எங்க வாழ்க்கையில கூலி வேலை பார்த்தே காலத்தை ஓட்டிப்புட்டோம். கையில பத்தஞ்சு இருந்தாலும் அதை தொழில் பண்ணி அது பண்ணி இது பண்ணி செலவு பண்ணி விட்டோம்னா பின்னாடி இல்லதும் போச்சுடா நொல்ல கண்ணான்ற மாதிரி ஆகி போயிடும்ட்டு தான் அதெல்லாம் நாங்க பண்ணலம்மா.
ம்.
மகா அக்கா நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கீங்கக்கா. நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம்மா. வீட்டுல அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்களாமா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா. இன்னும் போயிட்டு ஒரு ஃபோன் கூட பண்ணல. போனதுலேருந்து அங்கிட்டு நேரமே இல்லைக்கா ஃபோன் எடுக்கிறதுக்கு.
ஆமா ஆமா, பெத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு நமக்கா போன் அடிச்சுக்கிட்டு இருப்பா?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா. ஃபோன் எடுக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா அங்கே போனோம். அப்புறம் அடுத்த நாள் கட்டுச்சோறு ஆக்கி போடணுன்னு அது வேலை பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்க்குக்கெலாம் போயிட்டு வந்தோம். அதில் ஒரு நாள் ஓடி போச்சு. அப்புறம் மீனாம்மா வீட்டில் ஒரு நாள் இருந்தோம். அப்புறம் இங்கே என் அண்ணி அம்மா வீடு அங்கே அத்தை வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு நாள். அப்படியே நேரம் சரியாக போயிடுச்சுக்கா. அப்போனா ஒரே ரவுண்டு தான். ஆமாங்க்கா. சரி சரி. மீனா நல்லா இருக்காளா? ஆ நல்லா இருக்காங்கக்கா. வரவே மாட்டிக்கிறா. அப்பாவுக்கு தான் 10வது பரீட்சை இல்லைங்கக்கா, அதான் வர முடியல. பரீட்சை லீவுக்கு வாரேன், வந்து இருந்துட்டு போகிறேன், பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து கூட விட்டுவிட்டு வரேன் அப்படின்லாம் சொன்னாங்க. அம்மா இப்படி தான் சொல்லுவா, ஆனால் வரவே மாட்டா. அந்த ஊட்டியவே தான் கட்டி பிடிச்சிட்டு அழுவா.
ஆமா, நம்ம மட்டும் என்ன மாசம் மாசம் ஊருக்கடி போய்கிட்டு இருக்கோம். நம்மளும் இந்த ஊரை விட்டு எங்க போறோம்? இந்த ஊர்லயே தான் நம்ம காலம் ஓடி போகுது.
ஆமாக்கா, ஒரு வார்த்தை சொன்னீங்கனாலும் திருவார்த்தை சொன்னீங்க போங்க.
நம்ம காலம் முழுக்கவே இப்படியே தான். சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட அங்கே இங்கேன்னு போனோம். எப்போ வளர்ந்து இந்த கல்யாணத்தை ஒன்று முடிச்சோமோ அதோட சரி, எல்லா கொண்டாட்டமும் ஒரே தான் முடிஞ்சு போச்சு. நீ எல்லாம் லேட்டாக குழந்தை பெற்றுக்க. உடனே குழந்தை பெற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கவே எந்த சந்தோஷமும் இருக்காது. ஏன்க்கா? அடியே வாயை வச்சுட்டு கம்முன்னு இருடி. பிள்ளைங்கன்றது வரம், அதெல்லாம் கிடைக்கிறது புண்ணியம். அப்பதான் என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கவ? இல்லக்கா, இப்போ நான்லாம் ஒன்று பெற்று வச்சிருக்கேன் பாருங்க. எங்கிட்டாவது போக முடியுதா வர முடியுதா? டேய் லீவு போடுறான்னா கூட லீவு போட மாட்டேங்கிறான். போமா நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு. நானும் அந்த மனுஷனும் ஒரு நாளும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டது கிடையாது, படிக்கவே மாட்டோம். ஆனால் எங்களுக்கு பையன் எப்படி வந்து பிறந்திருக்குன்னு பார்த்தீங்களா? படிக்கணும், நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கனவுக்கா. அவன் பேசுற பேச்செல்லாம் கேட்டா நீ எனக்கு சொக்கி போகுதுன்னா பார்த்துக்கங்களே. அதுக்கப்புறம் வேலைக்கு போனீங்களாக்கா? இல்லைம்மா, நாங்களும் வீட்டில் தான் இருந்தோம். ஓ சரிங்கக்கா. ஊர்லேருந்து என்ன கொண்டு வந்த? ஆ பழம், அப்புறம் மீன் சிண்டை, கருவாடு எல்லாமே கொடுத்து விட்டுருக்காங்க. உங்களுக்கும் சேர்த்து கொடுத்து விட்டுருக்காங்க. வருவோன்னு பார்த்தேன், அங்கிட்டு வர்றதுக்கே நேரம் இல்லை. அன்னைக்கு இவர் வரும்போது கொடுத்து விடுவோம்னு நினச்சி மறந்துட்டேங்க்கா. எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், சாயங்காலம் போகும்போது எடுத்து கொடுக்குறேன்க்கா. அடா அதெல்லாம் எதுக்குமா, நீங்கள் சாப்பிடுங்க. இல்லைங்கக்கா, அப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் டீ தூள் அது இதுன்னு என்னென்னமோ வாங்கி கொடுத்துருக்காரு. <laughs> சரி சரி. இப்படியே எம்பிட்டு நேரம் டீ பேசிக்கிட்டு இருக்க போறோம், மணி ஆகி போச்சுல, போவோம். ஆ ஆமாக்கா, போவோம் போவோம். ஆ வாமாக்கா போவோம்.